நியூஸ் மீடியா கொடுக்கும் ஹைப் அளவு இந்திய cricket அணி இல்லை என்பதை ஒவ்வொரு முறையும் இந்திய அணி நிர்வாகம், அணி தேர்வு, அணி வீரர்களும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன தான் நம்ம நாட்டு வீரர்களை விட்டு கொடுக்க கூடாது என்று முட்டுக் கொடுத்தாலும், இது தான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை. 69வது ஓவர் வரை வாஷிங்டன் சுந்தரை ஏன் பந்து வீச அழைக்கவில்லை என்ற கேள்வியில் இருந்து தொடங்குகிறது. கில் கேப்டன்ஷியில் அப்படி ஒன்றும் உத்வேகம் இல்லை. அவர் நடந்து செல்வது போலவே மெதுவாக இருக்கிறது. ஆசியாவுக்கு வெளியே எந்த அணியும் 500 ரன்களுக்கு மேல் அடிக்க விட்டதில்லை இந்திய அணி. இந்த முறை அதுவும் நடந்திருக்கிறது. இங்கிலாந்து அணி 669 ரன்கள் எடுத்தபோது ரவீந்திர jadejaவும் வாஷிங்டன் சுந்தரம் தான் 6 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் வெற்றிக்காக ஆட வேண்டியதில்லை, டிரா செய்ய ஆடினால் போதும் என்பது போலத்தான் கில் மற்றும் KL ராகுல் அவர்களின் பேட்டிங் இருந்தது. 230 பந்துகள் விளையாடி 90 ரன்கள் எடுத்தார் KL ராகுல். 238 பந்துகள் விளையாடி 103 ரன்கள் எடுத்தார் ShubmanGill. பின்னர் இறங்கிய வாஷிங்டன் சுந்தரம், ரவீந்திர jadejaவும் தங்களால் முடிந்த தடுப்பாட்டத்தை விளையாடினர். இங்கிலாந்து அணி ஒரு கட்டத்தில் கைகுலுக்க வந்தபோது கூட jadeja அவர்கள் என்னிடம் எதுவும் இல்லை என்று கை விரித்துவிட்டார். சிறப்பாக ஆடிய jadeja தனது சதத்தை பூர்த்தி செய்தார். அவரை தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தரம் தனது சதத்தை பூர்த்தி செய்தார். ஆகமொத்தம் நான்காவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிந்தது. இது இந்திய அணிக்கு பெருமையான விஷயம் என்று பலரும் பேசி வருகிறார்கள். ஆனால் இந்திய அணி பந்துவீச்சில் எந்த ஒரு அழுத்தத்தையும் எதிரணிக்கு கொடுக்கவில்லை இந்திய வேகப்பந்துவீச்சாளர்கள். சுழல் பந்துவீச்சாளர்கள் இல்லை என்றால் இங்கிலாந்து அணி 1000 ரன்களை எடுத்து இருப்பார்கள். அனைத்து தேர்வு மற்றும் பந்து வீச்சாளர்களை மாற்றுவதில் ஏன் இந்த குழப்பம் என்று தெரியவில்லை. சிறப்பாக பந்துவீசி விக்கெட்டுகளை எடுத்து கொடுத்த வாஷிங்டன் சுந்தருக்கு ஏன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது என்பது குறித்து எந்த தெளிவும் இல்லை. என்னை பொறுத்தவரையில் 5 இடது கை பேட்ஸ்மேன்கள் இருந்தாலும் வெற்றி என்பது பேட்ஸ்மேன்களை மட்டும் வைத்து பெறுவது அல்ல. கௌதம் கம்பீர் இந்த அணுகுமுறை இந்திய அணிக்கு வெற்றிகளை பெற்று தர வாய்ப்பு இல்லை. கில் அந்த சாதனை செய்துவிட்டார். RishabhPant இந்த சாதனையை செய்து விட்டார். ரவீந்திர jadeja சாதனை மேல் சாதனை செய்து விட்டார் என்று உருட்டினாலும், இங்கிலாந்து அணி 2 போட்டிகளில் வெற்றி பெற்று முன்னிலையில் தான் இருக்கிறார்கள். ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்றால் தான் தொடரை சமன் செய்ய முடியும். வெற்றி என்பது இந்திய அணிக்கு தற்போது இல்லை என்று உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் சாதனைகளை நினைத்து பெருமைப்படுவது எந்த வகையிலும் சரியானதாக இல்லை. கற்றுக் கொடுக்கச் சென்று இருக்கிறார்கள் கன்று குட்டிகள் இன்று பெருமை பேசுவதை தவிர்த்து, தோல்வியை ஒப்புக்கொண்டு வெற்றிக்கான வழிகளை தேட வேண்டும் இந்திய அணி நிர்வாகமும் இந்திய அணி பயிற்சியாளரும்.